Hello friends, welcome to Dhinam Oru Vithiyasam. இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா ஒரு சேப்பக்கிழங்கு வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ஆந்திரா ஸ்டைலில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியாக ஒரு நான் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுவேன், அதுதான் இந்த டேஸ்ட்டே தரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த கிழங்கெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணிட்ட பிறகு நம்ம வந்து இதை வந்து அவிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி குக்கரில் வந்து நம்ம வாஷ் பண்ண கிழங்குலாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக ஒரு விசில் போட்டுக்கோங்க, ரொம்ப விசில் போடாதீங்க. ஏன்னா சேப்பக்கிழங்கு வந்து ரெண்டு மூணு விசில்லாம் போட்டிங்கன்னா கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சர் ஜாரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு பூண்டு சேர்த்துக்கலாம். அஞ்சாறு பூண்டு வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து காரத்துக்கு வந்து ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து காஷ்மீரி மிளகா கூட சேர்த்துக்கலாம். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காதீங்க. இந்த மாதிரி பல்ஸ் மோட் போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்க, இந்த அளவு இருந்தால் போதும். இதுதான் வந்து நம்மளுக்கு டேஸ்ட் கொடுக்கும். நல்லா கொர கொரப்பாக இருக்கணும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு இப்போ இதை தனியாக எடுத்துக்கோங்க. நம்ம வந்து சேப்பக்கிழங்கு வந்து ஒரு விசில் போட்டு நல்லா எடுத்துட்டு இந்த மாதிரி தோல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இந்த மாதிரி திக்காகவே கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டே வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் திக்காக கட் பண்ணிவிட்டு கடாயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம வந்து இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம வந்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சோல்ல பூண்டு, காஞ்ச மிளகா, சோம்பு இது எல்லாத்தையுமே வந்து ஃபஸ்ட்டு இந்த எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வதக்கிட்ட பிறகு இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அவிச்சு வச்சிருக்க சேனக்கிழங்கு எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்படி எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு இது கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இது நல்லா ரோஸ்ட் ஆகுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண பண்ண மீடியம் ஃப்ளேமில் வைங்க, நல்லா ஒரு கிறிஸ்பியான கன்சிஸ்டன்சிக்கு வரும். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அரை ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்க்குறேன். அதுதான் வந்து இதில் வந்து ஒரு மெயின் இன்க்ரீடியண்ட்டே, ஒரு சூப்பரான டேஸ்ட்டு தரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மேலே வந்து கார்னிஷிங்க்கு நான் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுட்டு நான் பிளேட்டிங்கில் வச்சிடுறேன். இது வந்து எல்லா விதமான ரைஸ் வெரைட்டிஸ்க்கும் வந்து சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. பாய், thanks for வாட்சிங்.